குரு மே தேவே சர்வகார்யே சர்வதா நமோ நமக. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நமோ பிரமதபதயே நமஸ்தே சர்வம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சிவசுதாய ஸ்ரீ வரமூர்த்தயே நமோ நமக. அகிலாண்ட கோடி பிரம்மாண்டாய மூர்த்தன்யே மக நார் உரிக்கணும். ஓம் சிவாசனமூர்த்தன்யே நமக. ஓவார்த்த சமர்த்த ஸ்ரீ திக்பாலா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர வித்யுத்தம் கலியுகே பிரதம்பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே விரதக்கண்டே மேரோகோ கலியுகே பிரதம்பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே விரதக்கண்டே மேரோகோ தட்சிணே பாத்தே சகாபின்னஸ்மின் வியவகாரிண்யே தட்சிணாயனே புண்ணியகாலே क्रोधिवसत्ये சிம்மமாசே சுக்லபட்சே சுவாஞ்சசே பஞ்சமிதி ஆவாகனமூர்த்தன்யே மகாம் வருண பகவான் வேண்டிக்கணும். ஜோத சுத்தி வருணாசனமூர்த்தன்யே நமக. ஓம் சொல்லுங்க. ஓம் கங்காயே நமக, யமுனாயே நமக, நர்மதா சிந்து ஜலேஸ்மின் சந்நிதம் குரு. மேஸ்திரி வந்தாங்களா? கௌரவ படத்தை கட்டிடுவாங்க. கும்பாபிஷேகம் போயிட்டேன், இல்லைன்னா நான் இதெல்லாம் சாதாரணமாக பண்ணிருப்பேன். நமக பரவிகரண்யே நமக, சர்வபூதன்மன்யே நமக, சோமண்டாய நமக, சோமண்டாய திருஷ்டிவே நமக, அக்னிமண்டாய நமக, சிவாசனமூர்த்தன்யே நமக. ஓம் காம் சிவமூர்த்தன்யே நமோ நமக. நைவேத்தியதாம்பூலம் சமர்ப்பயாமி. ஓம் சத்யோஜாதம் பிரபத்யே சத்யோஜாதாய நமோ காலாய நமோ கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ சர்வபூதன்மன்யாய நமோ நமக. இந்திராய நமக நமக. ஓம் அக்னியாசனமூர்த்தன்யே நமக. ஓம் யமாய நமக. ஓம் யமார்த்தனமூர்த்தன்யே நமக. ஓம் தர்மகாரகாய நமக. ஓம் தர்மதேவதாய நமக. ஓம் சிந்தூரவர்ணாய நமக. ஓம் யமாசனமூர்த்தன்யே நமக. ஓம் வருணாய நமக. ஓம் அன்னமூர்த்தன்யே நமக. ஓம் அருணாசனாய நமக. ஓம் வர்ணமூர்த்தன்யே நமோ நமக. ஓம் வாயுவே நமக. ஓம் வாயுமூர்த்தன்யே நமக. வாயுவாசனாய நமக. ஓம் நிருதயே நமக. நிருதிமூர்த்தன்யே நமக. நிருதியாசனாய நமக. ஓம் குபேராய நமக. குபேராசனாய நமக. குபேரமூர்த்தன்யே நமக. ஓம் ஈசானமூர்த்தன்யே நமக. ஈசானமகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். அப்படி சொல்லுங்க. ஓம் இந்திராய நமக, அக்னியே நமக, யமாய நமக, வருணாய நமக, வாயுவே நமக, நிருதயே நமக, குபேராய நமக, ஈசானாய நமக, பிரமணே நமக, விஷ்ணுவே நமக. கிழக்கு திசையை போற்றி, தென்கிழக்கு திசையை போற்றி, தெற்கு திசையை போற்றி, தென்மேற்கு திசையை போற்றி, மேற்கு திசையை போற்றி, வடமேற்கு திசையை போற்றி, வடக்கு திசையை போற்றி, தென்கிழக்கு திசையை போற்றி, தென்மேற்கு திசையை போற்றி. திசைகளை குறிக்கக்கூடிய தெய்வங்களை நம்ம பூஜை பண்ணுறோம். இப்போ இந்திரன்னா இந்திரனுக்கு ஒரு தெய்வம் இருக்கும், அந்த சந்திக்கல் இருப்பாங்க. அம்மா அண்ணாமலையார் கோயில் போனீங்கன்னா 8 லிங்கம் வச்சுருப்பாங்க. இந்திரன், அக்னி, யமன், வருணன் தேவர்களை தான் ஃபஸ்ட்டு கால பூஜை. இந்த வாஸ்து கட்டத்தை சுற்றி 64 காலபைரவர். காசிக்கு போனீங்களா 64 காலபைரவர் இருப்பாங்க. இந்த 64 காலபைரவர் சொல்லுவாங்க. உங்கள் வீட்டை சுற்றி காவல் தெய்வமாக அங்கே இருப்பாங்க. இவங்களுக்கு பலி கொடுத்துட்டு நம்ம பூஜை பண்ணிங்களா தான் இவங்க எப்பயுமே வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் சிறு சிறு எவ்வளோ பெரிய வீடு கட்டினாலும் சின்ன வாஸ்து குறைபாடு இருக்கும். இந்த நிவர்த்தி ஆகிறது தான் இந்த பூஜை பரிகார பூஜை பண்ணி இந்த இது வந்து கூர்ச்சுமாண்ட ராஜாவுடைய சுரூபமாக சொல்லி பலி கொடுத்துடணும். பழைய காலத்தில் உயிரினம் பலி கொடுத்தாங்க, அது கிடையாது. பலி கொடுத்தோன்னே அந்த வீடு என்ன ஆயிடுதுன்னா சுத்தப்படுத்தணும். அதனால தான் வீட்டை கழுவணும். 12 மணிக்கு மேலே தான் மாயிலை கட்டணும். 16 மாயிலை உப்பு பருப்பு சர்க்கரை, தானியலட்சுமி குறிக்கக்கூடியது உப்பு பருப்பு சர்க்கரை, நிறைகுடம் தண்ணி, சந்தானலட்சுமி குறிக்கக்கூடியது தண்ணி, நிறைகுடம் தண்ணி, சாமி ஃபோட்டோ, ஒரு 3 சுமங்கலி, இதெல்லாம் வெளியே எடுத்து வைக்கணும். அப்போ ரெண்டாம் கால பூஜைக்கு உங்களுக்கு சுமங்கலி பூஜை பண்ணி நீங்கள் எத்தனை மணிக்கு ரெடி ஆகுறீங்க? ஒரு 3 மணிக்கு மேலே ரெடி ஆகிட்டு கூப்பிட்டீங்கன்னா வந்துடுவோம். நாங்கள் இப்போ தான் ரோலிங்கில் வந்துட்டுருக்கோம். நீங்கள் ரெடி ஆகிட்டுன்னு ஃபோன் பண்ணிங்களா ஒரு 5 நிமிஷம் ட்ராவல் டைம் இப்போ அந்த மாதிரி வந்து அப்படியே அக்னி காட்டி அங்கே உட்காருங்க, குண்டத்தில் உட்காருங்க. 4 பேர்த்துல 400 ரூபா நோட்டு வைங்க. மகாகணாதிபதி மூர்த்தன்னே நமோ நமகே. ஓம் கணானாம் துவாம் கணபதிம் வாமகே கங்கம் சித்தாஜம் பிரமணம் மானசீதசாதனம் மகா கணாதிபதி மூர்த்தன்னே நமோ நமகே. ஓம் நமோ விராதபதே நமோ கணபதே நமோ பிரமதபதே நமோ நமக ஸ்வாஹா. ஓம் கணான இங்கே தலப்பாக்கு. ஓம் கணானாம் துவா கணபதி மாமகே கங்கம் சித்தாஜம் பிரமணம் மான சீதசாதனம் மகா கணாதிபதி மூர்த்தன்னே நமோ. ஒரு குச்சியை வாங்க. ஆமாங்கம்மா, இந்த பூஜைக்கு மட்டும் அப்படி தான் வாங்குவோம், மற்ற பூஜைக்கு நம்ம கேட்க மாட்டோம். ஓம் கணானாம் துவா கணபதி மாமகே கங்கம் சித்ராஜம் பிரமணம் மான சீதசாதனம் ஸ்ரீ மகாகணாதிபதி மூர்த்தன்னே பிரமதபதே நமஸ்தே சம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சர்வதாய ஸ்ரீ பரமூர்த்தயே நமோ நமக ஸ்வாஹா. ஓம் சொல்லுங்க. ஓம் பூமிநாதாய வித்மகே, பூமிக்கு அதிபதியே அப்படிங்கிறது பொருள். பூமிநாதாய வித்மகே அனுகிரக ரூபாய தீமகே தன்னோர் வாஸ்து பிரச்சோதயாது ஸ்வாஹா. 11 முறை அந்த வாஸ்து காயத்ரி சொல்லணும். ஓம் பூமிநாதாய வித்மகே அனுகிரக ரூபாய தீமகே சொல்லிட்டியப்பா. ஓம் பூமிநாதாய ஓம் பூமிநாதாய வித்மகே அனுகிரக ரூபாய தீமகே தன்னோர் வாஸ்து பிரச்சோதயாது ஸ்வாஹா. ஓம் பூமிநாதாய வித்மகே அனுகிரக ரூபாய தீமகே தன்னோர் வாஸ்து பிரச்சோதயாது ஸ்வாஹா. ஓம் பூமிநாதாய வித்மகே அனுகிரக ரூபாய தீமகே தன்னோர் வாஸ்து பிரச்சோதயாது ஸ்வாஹா.
பூமிநாதாய வித்மகே அனகிரூபாய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூமிநாதாய வித்மகே அனகிரூபாய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூமிநாதாய வித்மகே அனகிரூபாய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூமிநாதாய வித்மகே அனகிரூபாய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத் ஸ்வாஹா. எங்க இருக்கிறீங்க? அவர் யாராவது கார்த்திகன் தம்பி ஒன்று கூட்டு போய் பெரிய ஒரு வாஸ்து பண்ணிட்டு தம்பி வழி சொல்லு. பேசு. ஓம் பூமிநாதாய வித்மகே அனகிரூபாய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் காம் வேதத்தாய வித்மகே ஹிரண்யகர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் காம் வேதத்தாய வித்மகே ஹிரண்யகர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் வேதத்தாய வித்மகே ஹிரண்யகர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யே சத்யோ ஜாதாதிபவே பவேனாதிபவே பத்மோத்பவாய நமோ ஜேஷ்டாய நமோ காலாய நமோ கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ சர்வோதன்மன்யாய நமோ நமः. அண்ணா அப்படியே சொல்லுங்க, எட்டு தேவர்கள் பேரையும் சொல்லுங்க. ஓம் இந்திராய ஸ்வாஹா.
ஓம் இந்திராய
அக்னி ஸ்வாஹா. யமாய ஸ்வாஹா. வாயுவே ஸ்வாஹா. வருணாய ஸ்வாஹா. நிருதயே ஸ்வாஹா. குபேராய ஸ்வாஹா. பிரமணே ஸ்வாஹா. விஷ்ணுவே ஸ்வாஹா. அக்னியே ஸ்வாஹா. பாலாக்னி ஸ்வாஹா. சிவாக்னி ஸ்வாஹா. ஓம் ஹிரண்யபாகவே ஹிரண்யரூபாய அம்பிகாபதயே மாபதயே வசுபதயே நமோ நமக ஸ்வாஹா. ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யே சத்யோ ஜாதாதிபவே பவேனாதிபவே பத்மோத்பவாய நமோ. சொல்லிட்டியாப்பா? போறண்டாங்களா? சொல்லிட்டியா? சொல்லிட்டியா? ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யே சத்யோ ஜாதாதிபவே பவேனாதிபவே பத்மோத்பவாய நமோ ஜேஷ்டாய நமோ காலாய நமோ கலிவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ சர்வபூதன்மன்யாய நமோ நமக. தம்பி பூர்ணாவதி கொண்டப்பா. ஓம் வேதத்தாய வித்மகே ஹிரண்யகர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் காம் வேதத்தாய வித்மகே ஹிரண்யகர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. அப்படி ரெண்டு பேர் எழுந்துறீங்க, இப்படி சொல்லுங்க. பஞ்சபூதங்களின் சாட்சியாக வாஸ்து பகவானுடைய அங்கங்களாக இந்திரன் அக்னி, யமன் வருணன், வாயு நிருதி, குபேரன் பிரம்மா, விஷ்ணு ஆகிய அட்டதிக்கு பாலகர்களை வேண்டி பூர்ணாகுதியாக நிறையாகுதியை சமர்ப்பிக்கின்றோம். தமிழ் பொருள் இது. பூர்ணாகுதி உத்தமம் திரோதி அதம் வை பூர்ணாகுதி அக்னி போட்டு பூர்ணாகுதி அஸ்ராய ஹும் பட் ஸ்வாஹாம். சாமி சோபதீப நைவேத்திய தாம்பூலம் தம்பி சோபதீப நைவேத்திய தாம்பூலம் சமர்ப்பயாமி.
ஓம் இரஞ்சபாகவீரன் அப்படியே லைட்டெல்லாம் வந்து சாப்பிடணும் எல்லா லைட்டும் டோட்டலாக. ஓம் இரஞ்சபாகவீரஞ்ச ரூபாயம் விகாபதே மாபதே பசுபதயே நமோ நமக.
பின்னாடி பின்னாடி.
இங்கே பின்னால் லைட் போகிறாங்க அப்படின்னு
எங்க வர்றாப்படி ராசா?
சாமி பிரார்த்தனை பண்ணீங்க.
போதும் போதும்.
ஹரியானே என்றதம் சிந்தையானே அருமறையின் அகத்தானே அருமையாக்கும் தெரியாத தத்துவனே தேனை பாலை திகழ்வொளி தேவர்கள் தங்கோனை மற்றை கற்சில்வோம் தேவர்கள் தங்கோனை மற்றை கரியானே நான் முகனே கனை கடலை காற்றை குலபறையை கலந்து நின்ற பெரியானே பெரும்பற்ற ஒளியூரானே பேசாதனால் எல்லாம் பிறவானாலே நம்பினார்க்கு அருள் செய்யும் வந்தனர் நான் மறை கிடமாய வேள்வியுள் செம்பொன்னீர் மடவாரடி பெற்ற திருவீழிமிழலை உம்பரா தொழுதேத்தும் மாமலையாளுடும் உடனே விட்டிருந்தருள்வி அம்பொன் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே.
கூப்பிட்றேன், நீ அவன் முன்னாடி நிப்பாட்டி இந்த மாதிரி தள்ளி
அப்படியே அக்னி தொட்டு கும்பிடுங்க. லைட்டு போடுறோம். தனம் தானியம் வசும் வாங்க அப்படியே. தனம் தானியம் வசும் போத்ரலாபம் சர்வசம்பத்யோ தீர்க்கமாயுகே. இவங்களுக்கு வேட்டி துண்டு கொண்டாங்க, உள்ளே கொண்டாங்க, வாழ்த்து கொடுத்துட்டு போயிடுறேன். இதுக்கப்புறம் மேஸ்திரி வேலை தான். மேஸ்திரி கூட்டு வந்து ஒரு பூசணிக்காய் வந்து வெளியே எடுத்து வச்சுருங்க. 12 மணிக்கு மேலே பொட்டு வச்சு பின்னால் வாசக்கால் பின்னால் கட்டி விட்ருங்க. பூஜை பண்ண பூசணிக்காவை வேட்டி துண்டை அவர் கொடுத்து எட்டா உடைக்கணும். எத்தனை? எட்டா உடைக்கணும்.
எட்டா?
எட்டு உடைச்சி இது வந்து பிரம்மா விஷ்ணுன்னு சொல்லி வீட்டுடைய வாசக்காலில் ரெண்டு வச்சிடணும்.
ம்.
மீதி வந்து எட்டா உடைச்சி இந்திரன் அக்னின்னு சொல்லி ஈசான மூலையில் இந்திர மூலை ஃபஸ்ட் இருக்கிறது, அடுத்து அக்னி மூலை வச்சுருங்க.
ம். ம்.
படம் எப்படி வச்சுக்கணும் அதே போல் 8 மூலைக்கு வச்சுட்டு இந்த தீர்த்தங்களை நீங்கள் ஊற்றிடணும்.
ம்.
நீங்களாம் நீங்கள் கிடையாது, ஐயா மட்டும் ஊற்றிடணும்.
வெளியில் வந்து.
ஆமாம், ஊற்றிட்டு இந்த செங்கல் எல்லாம் எடுத்து வெளியே உடச்சி போட்டணும்.
ம். ம்.
அக்னிகாரியம் வாஸ்து பண்ணால் அதை வந்து வீட்டில் யூஸ் பண்ணக்கூடாது.
முன்னாடி உடச்சலாமா அங்கே ம்.
ஓரமாக உடச்சி போட்டுருங்க. இதெல்லாம் 12 மணிக்குள்ளாரே கழுவி விட்டுருணும். வீடெல்லாம் சுத்தமாக எல்லா வீடும் மாப் போட்டு தொடச்சிடணும்.
ம்.
12 மணிக்கு மேலே 16 மாயில உப்பு கருப்பு சக்கரை பால் காய்ச்சுற பாத்திரம் சாமி போட்டோம் நிறைகுடம் தண்ணி உறவினர்கள் சீர்தட்டு ஒரு 3 சுமங்கலி இருங்க.
ம்.
நீங்கள் ரெடி ஆகிட்டு ஒரு 3 மணிக்குள்ளே கூப்பிடுங்க. நான் கிராஸ் கட்டுறேன்.
ம். இந்த பூசணிக்காய் வந்து எட்டா உடச்சி
அது மேஸ்திரிக்கு நீங்கள் அவங்களே செஞ்சுருவாங்க.
ம்.
உருவப்படம் செய்வாங்க ஒரு சில இடத்துல.
ம்.
ஒக்கைப்புள்ளில் படம் செஞ்சு அந்த அக்னியில் பொறுத்து வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்து முச்சந்தில் போட்டு, ஏன்னா எனக்கு இன்னும் 4 வாஸ்து முடிக்கணும்.
அவர் வந்தாருன்னா கேட்டுப்பாரு. நீ அவருக்கு வர்றா வர்றா. ம்.
அவர் வந்து உடைக்கிற வரைக்கும் இருந்தால் அடுத்த வீட்டுக்காரங்க எனக்கு சண்டைக்கு வந்துடுவாங்க. இன்னும் இதே பாருங்க பண்ண முடியல.
இல்லை, வர்றேன் வர்றேன்னா அப்படி வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து கூட வந்துட்டு போனார்.
சரி, அப்படியே உள்ளே வாங்க.
இது நல்லா கேட்டுக்கோ.
அறுத்து எட்டு மூலைக்கும் வீட்டை சுற்றி வைக்கணும்.
வீட்டை சுற்றி இந்த 8 தேவருக்கும் பலி கொடுத்து வைக்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த செங்கலெல்லாம் எடுத்து உடச்சி போட்டுருங்க. சாம்பல் எடுத்து கண்ணு தெரியாத இடத்துல போட்டுருங்க. மணல்லாம் தூக்கி ஓரம் போட்டு இது இந்த பூஜை பண்ண இது அதெல்லாம் எழுதி வேறு கண்ணு தெரியாத இடத்துல போட்டுருங்க.
இதை அள்ளி வந்து கண்ணு தெரியாத இடத்துல ஓரமாக.
நம்ம வாஸ்துனா பரிகாரம் அப்படின்றது.
ம்
அதாவது அந்த வாஸ்து பூஜை பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, குளிக்கணும்.
ம் ம்
அதனால தான் இரண்டாம் கால பூஜை குளிச்சுட்டு, ரெண்டாம் கால பூஜை மகாலட்சுமி குறிக்கும், மகா கணபதி குறிக்கும், நவகிரக தேவர்கள், உங்களுடைய குலதெய்வ வழிபாடு.
ம்.
கோபூஜைனா எல்லா தேவர்களையும் கோவனா பசுமாடுன்னு சொல்லக்கூடிய பசுமாடு பூஜைலாம் நடக்கும்.
ஹலோ. காலைல வாங்க.
இதெல்லாம் நடக்கும்போது இதெல்லாம் எதுவுமே விளக்கு எண்ணெயெல்லாம் அதிலே தள்ளி விட்ருவேன்.
விளக்கெல்லாம் விளக்கெல்லாம் எடுத்து. சரி,
இது எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது.
பார்க்கணும் காணோம்.
திரும்ப கழுவி வச்சிடணுங்களா விளக்கு? இல்லை அப்படியே வச்சுக்கணும்?
விளக்கு கழுவணும்.
சரி சரி.
கழுவிட்டு வச்சிடணும்.
கழுவி தான் ரெண்டாம் கால பூஜை பார்க்கணும்.
ம்.
புத்தகலுக்கு பூஜை அது நம்ம உள்ளே பண்ணிக்கணும்.
ஏன் இங்கே தான் இருக்காரு, நான் இங்கே வந்துருக்காரு.
அவ்வளோதான். வேறு ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு?
இல்லை இல்லை இல்லை, அந்த எட்டு இது அங்கே
அப்படியே உள்ளே வாங்க. இந்த அரிசி
ஆ ஆ.
இதை பட்டை அடிச்சு.
வெளியே பூஜை பண்ண அரிசி தேங்காய் வாழைப்பழம்லாம் மேஸ்திரி போட்டு அவர் எடுத்துக்குவார். வாஸ்து பூஜை பண்ணதெல்லாம் அவங்களுக்கு.
வயசில் பெரியவங்க இல்லையே, போட மாட்டாங்களே.
உங்கள் குலதெய்வம் தான் பெருசு.
ஆமாம்.
உங்கள் வேண்டு துண்டு இருக்கா உங்களுக்கு?
இந்த வேஷ்டி கட்டு எடுத்தோமா?
இங்கே இருக்கா இல்லை தூரமாக போகணுமா?
இந்த இங்கே வேஷ்டி கட்டு.
ஏன்னா நம்ம நாங்கள் கட்ட வேண்டியதை எடுத்து கொடுத்துட்றோங்க.
உங்கள் மாமனார் மாமியார், உங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்களா?
இல்லை, என் தம்பி எடுத்து கொடுத்துட்றோம்.
இங்கே இருக்கிறாங்களா?
ஆ சரி, இல்லை பூர்வீகம் நாங்கள் செஞ்சுட்டு.
உங்கள் அப்பா அம்மா அவங்களும் இல்லையா?
இல்லை.
சரி வாங்க, சாமி நீங்கள் எடுத்துட்டு வாங்க. நீங்கள் அப்படியே வாங்க.
தட்டில் வச்சு எடுத்து வைங்க.
சரி வாங்க. வயசில் பெரியவங்க இருந்தால் நீங்கள் அவங்ககிட்ட கூட 12 மணிக்கு மேலே கொடுத்து வாங்கிக்கிங்க. இல்லை அப்படின்னா நான் வாழ்த்து கொடுக்க போகிறேன்.
இந்த நீங்கள் இந்த முடிஞ்சிருக்கு, கொடுத்து போயிடும். ஹலோ சங்கர்.
நீங்கள் இப்படி அந்த தம்பதி இப்படி நீங்கள் இப்படி மேலே செலக்ட் வாங்க. நீங்கள் ஐயா கூட கரெக்டாக தான் இருக்கும். என்ன இது எமது சார். லாபம் சரசம்பத்யோ தீர்க்கமாயுத. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆயிரம் நூறாயிரம் கோடி வருஷம் தீர்க்க சுமங்கலி பவா. அதை வச்சுங்க. காலைல குளிச்சுட்டு போட்டுருங்க. ஒரு 3 மணிக்கு மேலே ரெடியாக இருங்க.
ம்.
நீங்கள் ரெடி 3 மணிக்கு மேலே கூப்பிட்டீங்களா வந்துடுவேன். இல்லைன்னா வேறு வீட்டுக்கு போயிட்டால் ஒரு வீட்டுக்கு 1 மணி நேரம் ஆயிரும்.
வந்துருங்க. இல்லை, நாங்கள் இப்போ குளிச்சுட்டு ரெடி ஆகிடுறோம்.
இல்லை, நீங்கள் 2 மணிக்கு மேலே தான் போகணும்.
இல்லை 2 மணிக்கெல்லாம் ஆகாது, 2:30 ஆகாது.
3 மணிக்கு நாங்கள் உங்களை கூப்பிட்டுறோம்.
ஆ ரெடி ஆயிருங்க.
நாங்கள் எல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆகிடுறோம்.
அப்புறம் பூஜை முடிஞ்ச தான் அவங்களும் நீ வாழ்த்தணும்.
ம்.
அதனால் வயசில் பெரியவங்க காலில் தான் அவங்களும் வாழ்த்தணும்.
ஆ.
சரி, 12 மணிக்கு மேலே 16 மாயில கட்டுங்க. உங்களுக்கு 5 மணி நேரம் டைம்.
அது சாரியில் கோர்த்து கட்டி.
நிலமெல்லாம்
நிலமாலெல்லாம் வீட்டை பலி ஃபஸ்ட்டு பலி கொடுக்கணும். பலி கொடுத்துட்டு வீட்டெல்லாம் கழுவிட்டு 12 மணிக்கு மேலே தான் கட்டணும். நீங்கள் ஒரு 2 மணிக்கு கட்டிங்களா கூட போதும்.
சரி.